விரைவாக உங்கள் பொடி வெயிட்டை, அதாவது உடல் எடையை குறைப்பதற்குரிய Keto Diet Treatment சம்பந்தமாக நான் இன்று உங்களுக்கு உங்களுடன் பேச உள்ளேன். தற்கால உணவு முறைகளை நாங்கள் எடுத்துக்கொண்டால் எங்களது உணவு முறைகளில் கூடுதலாக கார்போஹைட்ரேட் உணவுகள் மிக மிக அதிகமாக காணப்படுகிறது. உதாரணமாக நாங்கள் ஒரு பார்ட்டிக்கு போகிறோம் என்று எடுத்துக்கொண்ட உடனே அந்த பார்ட்டியில் இருக்கிற சாப்பாடுகள் எல்லா விருந்துகளுக்கு செல்லும்போது இருக்கும் உணவு வகைகள் எல்லாம் இந்த கார்போஹைட்ரேட் உணவுகளாகவே அதிகம் காணப்படுகிறது. ஆகவே இதனால் மக்கள் கூடுதலான பரு பருத்த தோற்றத்தை உடையவர்களாக ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் காணப்படுகிறார்கள். ஆகவே இந்த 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 இதுக்கு அவங்க என்ன செய்கிறாங்க, பல சிகிச்சைகள் எடுக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் ஒருவர் வந்து மிகவும் உடல் பருமனாக இருந்தால் அவருக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்படுறதுக்குரிய வாய்ப்புகள் உள்ளது. ஆகவே அவங்க என்ன செய்கிறாங்க, இதுக்காக நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ்களுக்கு போகிறாங்க. எங்கள்கிட்ட நிறைய பேஷண்ட்ஸுகள் இதுக்குரிய ட்ரீட்மெண்ட்டுகளுக்கு வந்து வராங்க. இதில் உதாரணமாக வச்சுக்கொண்டா அநேகமாக பெண்களில் உள்ள பிரச்சனை எப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வயிறு மிக பெரிதாக இருக்கும், அடுத்தது இடுப்பு பகுதி பெரிதாக இருக்கும், மற்றது தொடைப்பகுதி பெரிதாக இருக்கும். ஆகவே அவை ஒரு மிகவும் அபலட்சியமான தோற்றத்தை அவங்களுக்கு கொடுக்கிறது. இதுக்காக நிறைய டயட்டிங் செய்கிறார்கள், நிறைய ம மற்றது எக்ஸசைஸஸ் செய்கிறார்கள். இதுகளெல்லாம் செய்தாலும் இறுதியில் கால்கள் ரெண்டும் மட்டும் குறைஞ்சி பிறகு வயிற்று பகுதி இந்த பகுதிகள் எல்லாம் இந்த கொழுப்பால் நிரம்பி இருக்கு. ஏன்னு சொன்னால் இந்த ட்ரீட்மெண்ட்கள் மூலம் எங்களுக்கு விசரல் ஃபேக்ட் என்ற ஒரு சாமான் இருக்குது. வகுத்துக்குள்ளே இருக்கிற கொழுப்பு தன்மையை அகற்றுவது மிக மிக கடினம். அதுக்கு நாங்கள் செய்கிற ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து லிப்போசக்ஷன் என்று, அதாவது அந்த கொழுப்பை உறிஞ்சி எடுத்தல் வெளியில். ஆகவே இந்த சிகிச்சை முறைகள் எல்லாம் இந்த உடற்பருமனால் இந்த எல்லாத்தையும் நாம் விட தற்காலிகமாக தற்போது புதிய இதுகள் ஏற்பந்துள்ளது. அதாவது புதியது என்று நான் சொல்ல மாட்டேன், ஏற்கனவே ராஜாக்களுக்கு மட்டுமே மட்டுப்படுத்தப்பட்ட பல வருடங்களுக்கு முதலிருந்த அதாவது Keto Diet Treatment என்ற விடயம் தற்போது நிறைய ஆராய்ச்சிகள் செய்து மருத்துவ ஆராய்ச்சிகள் செய்து அண்மையில் வெளிவந்துள்ளது இந்த முறைகள். இது ஒரு ஒரு வைத்தியருடைய நேரடி கண்காணிப்பின் கீழ் நீங்கள் முறையாக செய்து வந்தால் மிக இலகுவாக விரைவாக உங்கள் உங்களை நான் சொன்ன ஏற்கனவே அப்டாமினல் ஃபேட்டோ அல்லது ஹிப்பில் இருக்கிற ஃபேட்டோ உங்களோட தையில் இருக்கிற ஃபேட்டோ அதுகள் எல்லாத்தையும் குறைச்சி அந்த பெண்கள் வந்து உடல் ஓவராலாக குறைந்த மிக கூடுதலாக வெயிட்டை குறைக்கலாம். ஒரு டூ த்ரீ மந்த்ஸுக்குள்ள ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை அவங்கள காட்டலாம் காணலாம்.
ஆகவே இதை நாம் பார்ப்போம். அடுத்த ஸ்டெப் என்னென்னா, இப்போ ஒருத்தருக்கு ஏன் இந்த வெயிட் கூடுறதால உள்ள ஏனைய பிரச்சனைகள் என்னன்னு பார்ப்போம். இப்போ வெயிட் கூடின உடனே என்ன நடக்குதுன்னு சொன்னால், டயபெட்டிக் மெலைட்டஸ் அந்த ஆட்களுக்கு மிக கூடுதலாக வந்து சேருது. டயபெட்டிக் மெலைட்டஸ்ன்றது சீனி வருத்தம் உங்களுக்கு தெரியும். அந்த சீனி வருத்தம் இருந்துட்டுண்டா அதுதான் வருத்தங்களில் ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட். அதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணாமல் அசிட் சும்மா ஒரு கணக்கெடுக்காம விட்டீங்களா அது வந்து கிட்னி வருத்தத்தில் கொண்டே முடியும், அல்லது ஸ்ட்ரோக்கில் போய் முடியும், அல்லது ஹார்ட் டிசீஸில் போய் முடியும். மற்றது குழந்தைகளும் இப்போ பாருங்க, முந்தின காலத்தில் இருந்த குழந்தைகள் மாதிரி இல்லை. என்னென்னு சொன்னால் அவங்க வேறு வேறு பாட்டிகளுக்கும் அங்கங்கே வேறு வேறு ஃபுட் ஸ்டோர்ஸுகளுக்கும் போய் நிறைய சாப் இந்த சாப்பாடுகள் இந்த இதுகள் எல்லாம் நிறைய பர்கர்ஸ் அதுகள் இதெல்லாம் சாப்பிட்டு இந்த பிள்ளைகள உடல் பருமன் அதிகம் மிக மிக அதிகமாக போகுது. இதனால் இந்த பிள்ளைகளுக்கு கல்வி கற்றும் திறனா குறைஞ்சு கொண்டு போகுது. அடுத்தது அநேகமான பிள்ளைகள் வந்து எளிதில் நோய்வாய்ப்படக்கூடியவர்களாக இருக்காங்க. அன்றது நிச்சயமாக இவங்களுக்கு கொஞ்சம் பெரிய ஆளாக வந்த உடனே அவங்களுக்கு டயபெட்டிக் வாரத்துக்குரிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஆகவே இது ஆகவே இதுகள் எல்லாத்தையும் கணக்கில் கொண்டு உதாரணமாக பார்ப்போம். இன்னொரு சோசியல் பிரச்சனை என்று எடுத்தோம்னு சொன்னால், உதாரணமாக பெண்கள் மற்றது ஆண்கள், இவங்களுக்கு திருமண வயதில் இருக்கிற ஆட்களுக்கெல்லாம் திருமணம் ஆண்களுக்கும் தான் பெண்களுக்கும் தான் சமனாக என்ன நடக்குது? ஐயோ இவர் வந்து பெரிய ஃபெட்ட ஆள் வந்து இவர் தேவையில்லைன்னு மாப்பிள்ளையும் அவர் என்ன இதுண்டாலும் அவரையும் ஒதுக்கிடுறாங்க சமூகத்தில். அதே மாதிரி அந்த பொண்ணையும் வந்து ஒதுக்கி வைக்கிற நிலை ஏற்படுது. அப்படியான பேஷண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேரை நாங்கள் ட்ரீட் பண்ணி நிறைய வெற்றி கண்டிருக்கிறோம். மற்றது இதுக்குரிய ஒரு ஈஸியான மெத்தட் தான் கீட்டோ டயட் ட்ரீட்மெண்ட் என்ற இந்த முறை. இது சம் இது ஒரு இதை பற்றி நாம் வந்து தொடர்ச்சியாக ஒரு இதில் சொல்ல முடியாது. மற்றது வேறு வேறு பாகங்களாக தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டு போகிறதுக்கு நாங்கள் நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். இதில் முதலாவது பாகத்தில் உங்களுக்கு ஒரு ஐடியா ஒன்று வரும், ஏன் இப்படி வருது, இது என்ன நடக்கலாம், என்ன செய்யலாம். மற்றது இது யார் யாருக்கு பொருத்தமானதுன்னு சொன்ன இந்த வருத்த இந்த இந்த கீட்டோ டயட் ட்ரீட்மெண்ட்ன்றது நான் முதல் சொன்ன மாதிரி கொஞ்சம் உடல் பருமன் கூடினாக்கள், மற்றது டயபெட்டிக் ஆக்களுக்கு வெரி வெரி சக்ஸஸ் அண்ட் ரிசல்ட்ஸ்கள் வந்திருக்கு. எப்படி சக்ஸஸ் சொன்னால், இவங்க இப்போ டேப்லெட்ஸ் இன்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் எடுத்துக்கொண்டு டயபெட்டிக்கில் இருக்கிற ஆக்கள் இதை கண்ட்ரோல் பண்ணி ஒரு சிஸ்டத்தோடு அப்படியே போனால் ஆட்டோமேட்டிக்கலாக அவங்களோட டேப்லெட்ஸ் எல்லாம் குறைச்சி குறைச்சி வந்து அவங்கள செக் பண்ணி அப்படியே வந்து இன்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் கைவிட்டு பிறகு அவங்க ஒன்றுமே தேவையில்லாமல் சும்மாவே இருக்கக்கூடிய நிலைக்கு கொண்டு வரலாம் என்று இப்போ மருத்துவ உலகம் இந்த மாடர்ன் மெடிசின், இந்த லேட்டஸ்ட் மெடிசினில் இப்போ கண்டுபிடித்துள்ளார்கள். ஆகவே இது ஒரு நல்ல செய்தியை நான் கூட்டிக்கொண்டு அடுத்த ஸ்டெப்புக்கு நாம் போவோம். நாம் சின்ன வகுப்புலேருந்து நீங்கள் கிரேட் சிக்ஸ்லேருந்தே படித்து கொண்டிருப்பீர்கள். உணவை பற்றி படிச்சிருப்பீங்க, அறுவகை உணவு அப்படின்னு. அதில் நாங்கள் பார்ப்போம், ரெண்டு வகையான உணவிலிருந்து தான் எங்களோட உடலுக்கு சக்தி கிடைக்கிது. சக்தி என்னும் போது எங்களோட உடம்புன்றது நிறைய கலங்களால் ஆனது. இதுகளெல்லாம் வேலை செய்கிறதுக்கு, இந்த மெஷின் வேலை செய்கிறதுக்கு சக்தி வேணும். இப்போ உதாரணமாக ஒரு கார் ஓடுறதுக்கு பெட்ரோல் தேவை மாதிரி. ஆகவே இந்த சக்தி எங்கிருந்து இருக்குண்டா, நாம் சாப்பிட்ற சாப்பாட்டிலேருந்து இருக்குது. இந்த சாப்பாடுகள் என்ன? அதில் முக்கியமாக சக்தியை தரக்கூடிய உணவு ரெண்டு வகையான உணவு. ஒரு வகையான உணவு கார்போஹைட்ரேட்டுகள் அல்ல கார்போஹைட்ரேட்னு நாங்கள் சொல்லுவோம். தமிழில் இங்கிலீஷில் எல்லாம் ஒரே சொல். அடுத்த இரண்டாவது வகையான உணவு வந்து ஃபேட். ஆகவே இந்த முதலாவது இந்த கார்போஹைட்ரேட் உணவு எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் எப்படி என்ன எப்படி நாம் கார்போஹைட்ரேட் சாப்பாடு சாப்பிட்றோம்? நாம் வீட்டில் இருக்கோம், வீட்டில் இருக்கிற நேரத்தில் சோறு சாப்பிட்றோம். இப்போ கிட்டத்தட்ட அஞ்சு பேர் பத்து பேர் இருக்கிற வீட்டில், இல்லாட்டி நாம் ஒரு விருந்துக்கு போன அழகாக விளங்கும், ஒரு சகனில் சாப்பாடு வச்சுருப்பாங்க, நிறைய சோறு வச்சுருப்பாங்க. அதுக்கு கூட என்ன செய்வாங்க, ஒரு கோழி ஒன்று வைப்பாங்க, ஒரு ஆறு பேர் வளைச்சிருப்பாங்க. ஐயா போதா இன்னும் சோத்தை போடுங்கோ அப்படின்ட்டு சோத்தை மிச்சம் அதிகமாக தின்னுவாங்க. அதில் இருக்கிற சாமான் தான் இந்த கார்போஹைட்ரேட், ஒரு டேஞ்சரஸ் சாமான். விருந்து போன உடனே என்ன செய்வாங்க, வாங்கன்னு சொல்லி welcome பண்ண தந்து ஒரு ட்ரிங்க் ஒன்று தருவாங்க. அதை குடிச்சு பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும், முழுக்க முழுக்க சுகர். அதாவது கிட்டத்தட்ட ஒரு கிளாஸ் ஒரு ஒரு கிளாஸ் எடுத்துக்கொண்டீங்களா, ஒரு ட்ரிங்க் குடிச்சிங்கண்டா ஒரு ஒன்பது தேக்கரண்டி சீனியை நீங்கள் இப்போ தின்னுட்டீங்க, அது உங்களுக்கு போயிட்டு. அடுத்தது என்ன செய்வாங்க, உங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக உங்களுக்கு அடுத்தது விருந்தெல்லாம் முடிஞ்ச உடனே கடைசியாக உங்களுக்கு ஒரு டெசர்ட் இருக்குது. என்ன டெசர்ட் தருவாங்க, ஒரு வட்டிலாப்பம் மட்டும் தருவாங்க. அந்த வட்டிலாப்பம் எப்படி இருக்கும், முழுக்க சீனி. அடுத்தது என்ன தருவாங்க, சில நேரத்தில் புடிங்ஸ் வச்சுப்பாங்க. புடிங் என்ன, முழுக்க முழுக்க சீனி. அடுத்து நாங்கள் பார்ப்போம், நம்மளோட பிள்ளைகள் இருக்கும், நாம் எல்லாம் இந்த விருந்து முடிஞ்சு போகும்போது பிள்ளை சொல்லுது, எனக்கு ஒரு சாக்லேட் வாங்கி தாங்க. ஓகே, நீங்கள் வாங்கி குடிக்கிறீங்க, பெரிய சந்தோஷம், பிள்ளைக்கு தட்டி கொடுத்து. அதில் என்ன இருக்குது, முழுக்க முழுக்க சுகர். ஆகவே இது மாதிரி எங்களோட வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் இந்த சுகரோட உதாரணம் இதோட சம்பந்தப்பட்டே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கோம். ஆகவே இதை தனிமைப்படுத்து. இதுவால தான் இப்போ என்ன நடக்குதுண்டா, நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடு எல்லாம் எங்களோட வகுத்துக்குள்ளே போகுது. போய் என்ன செய்யுது, அதுகளெல்லாம் சமிபாடு அடைஞ்சு சமிபாடு அடைஞ்சு என்ன மாற்றப்படுது, குளுக்கோஸாக மாற்றப்படுது. இந்த கார்போஹைட்ரேட் உணவு, இந்த இந்த குளுக்கோஸ் உணவு அப்படியே எங்களோட பிளட்டால் அப்படியே எடுத்துக்கொண்டு போகுது. போன போது இதெல்லாத்தையும் என்ன செய்யணும், சக்தியாக மாற்றுறதுக்கு இதெல்லாம் உறிஞ்சி குளுக்கோஸ் இதுக்கு தேவைப்படுது. இன்சுலின் என்ற ஒரு சாமான் தேவை. அந்த இன்சுலின் தான் பென்க்ரியாஸ் என்றது, அதாவது சதையி என்ற ஒரு சுரப்பி ஒன்று இருக்குது. அவங்க என்ன செய்கிறாங்க, நம்மளோட எந்த அளவுக்கு பிளட்டில் இந்த சுகர் அளவு இருக்கோ அந்த அளவுக்கு இன்சுலின் சுரந்து கொண்டு இருக்கும். இருந்தோடனே அதை என்ன செய்யுது, நமக்கு தேவையான கொஞ்சத்தை ஸ்டோர் பண்ணி வைப்பார் எங்கள் கிளைகோஜனோட பேரில்.
எப்படி என்னத்துக்கு அது ஸ்டோர் பண்ணிக்காரு? இரவைக்கு நீங்கள் படுத்துட்டீங்க, படுத்த அப்புறம் ஒன்றும் சாப்பிட மாட்டீங்க. ஒரு கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் படுத்துட்டீங்கன்னா அந்த நேரத்தில் பிரெயினுக்கு தேவை சக்தி. அப்போ இந்த கிளைக்கோஜனை சேர்த்திருக்கிறது அன்றைக்கு இதெல்லாம் கொஞ்சம் மாற்றப்பட்டு இந்த சப்ளை ஒன்று கொடுத்து கொண்டு இருக்கீங்க. கிட்னிக்கு தேவை, இதயத்துக்கு தே ஹார்ட்டுக்கு தேவை, இதெல்லாம் சப்ளை பண்ணது கிளைக்கோஜன் கொடுக்கும். மற்றது எக்ஸ்ட்ராவா நீங்கள் தின்னு திண்டு தின்னு தீன் வந்து ஒரு தொகை சோறு திண்டிங்க, ஒரு தொகையான பட்டியல பத்தை திண்டிங்க, அங்கே இருந்த புட்டிங்க திண்டிங்க, எல்லாத்தையும் திண்டு அதுகள் எல்லாம் இப்போ போத்துக்குள்ளே இருக்கு. அதுகள் என்ன செய்யுது? இந்த குளுக்கோஸ் இருக்கிறது அதுகளை ஸ்டோர் பண்ணணும். அதை ஸ்டோர் பண்ணுறதுக்கு என்ன செய்யும்? அதை எங்கே ஸ்டோர் பண்ணுறாங்க? கொழுப்பாக தோலுக்கு அடியில் ஸ்டோர் பண்ணுறாங்க. அல்லது வகுத்துக்குள்ளே என்ன செய்யுது? அப்டாமினல் அதில் விசரல் உள் பக்கத்தில் இது செய்யுது. மற்றது இன்னும் என்ன செய்யுது? உங்களோட தொடப்பகுதியில் நல்ல நிறைய தோண்டுது. ஆகவே நீங்கள் என்ன செய்கிறீங்க? கிட்டத்தட்ட மெல்ல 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 இதுகளுக்கு பழகிட்டீங்கன்னு சொன்னால் உங் இது என்ன செய்யும்? இந்த குளுக்கோஸில் உள்ள ஒரு விஷயம் உங்களுக்கு சும்மா இருக்க விடாது, தூண்டும், பசிக்கிற மாதிரியே இருக்கும். திண்டுட்டு வந்து கொஞ்ச நேரம் திண்டோம்னா அட்டே இன்னும் இடத்துல டீ ஒன்றுக்கு மேலே அடித்தா நல்லா இருக்கும், ஒரு டீயை குடிப்பீங்க. ஆகவே அதுலேயும் திரும்ப குளுக்கோஸ். ஆகவே ஒரு நிலை ஒன்று வரும். அந்த நிலையில் எங்களுக்கு இதை கோப்பப் பண்ணிடாமல் இந்த உடம்புக்கு போகுது. இதுக்கு இந்த பிளட் சர்க்குலேஷனுக்கு போகும் ஒரு நிலை. ஏன்னு சொன்னால் எங்களுக்கு எல்லாம் ஏல அந்த இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி உங்களுக்கு சர்வ் பண்ண இயலாத ஒரு லெவல் வந்தால் தான் நாங்கள் சொல்கிறோம் டயபெட்டிக் மெலைட்டஸ். அதாவது பிளட்டில் நிறைய சுகர் சுகர் இருக்கு. ஆகவே நாங்கள் இந்த கொடுக்குறோம், டேப்லெட்ஸை கொடுக்கோம், இன்சுலினை கொடுத்தோம், கொடுத்து அதுகளை குறைக்கிறது. அதால தான் ஆகவே நாங்கள் இந்த கீட்டோ டயட் தெரபி என்ற விடயத்தில் நீங்கள் முதலாவது பகுதியை நீங்கள் அறி இப்போ அறிஞ்சிருக்கிறீங்க. உங்களுக்கு தெரியுது நாங்கள் எங்கே பிளவுறோம்ண்டு. ஆகவே இந்த கீட்டோ டயட் தெரபியில் முக்கியமான விஷயம் இந்த டய இந்த இருக்கிற இந்த பிரச்சனையை தரக்கூடிய குளுக்கோஸுக்கு பதிலாக அடுத்த சக்தியாக இருக்கிற கொழுப்பை பயன்படுத்தி, அதாவது ஃபேட்டை பயன்படுத்தி எப்படி நாங்கள் இந்த இந்த இதை இந்த எங்களோட இதை கொண்டு போனால் எங்களோட வெயிட்டை குறைக்கலாம்ன்றது தான் அந்த கீட்டோ இதில் நான் சொன்ன டயட் ட்ரீட்மெண்ட்ற முதலாவது பேசிக். ஆகவே நண்பர்களை, நீங்கள் இந்த இந்த விடயத்தை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இதில் நல்ல இந்த இந்த விடயங்கள் சகலருக்கும் மிக மிக முக்கியமான விடயங்கள். ஆகவே இதனை என்ன செய்யுங்க, உங்களோட நண்பர்களுக்கு மற்ற ஆட்களுக்கு இது அறிய கொடு அறியறதுக்காக இந்த நிகழ்ச்சியை நீங்கள் நீங்கள் ஷேர் பண்ணுங்க மற்ற ஆட்களுக்கும். அதே மாதிரி தொடர்ச்சியாக இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு இதில் நாங்கள் தொடர்ந்து இது சம்பந்தமாக நிறைய விடயங்கள் கூற உள்ளோம். அதில் ஒவ்வொரு ஒரு பாகமாக இந்த இந்த இது சம்பந்தமான விடயங்கள் வரும். ஆகவே நீங்கள் ஒன்றும் மிஸ் பண்ணாமல் இதை பார்க்குறதுக்கு எங்களோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் தொடர்ச்சியாக இதில் இதை பார்த்து நன்மை அடையுமாறு நான் உங்களை தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.